கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல மலருவான், லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான். ஆண்டவர் சொல்லுகிறார் உரிமையோடு, இஸ்ரவேலுக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இஸ்ரவேல் அப்படின்னா ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய அழைப்பை பெற்றவர்கள். ஒருவேளை நாம இந்த கோணத்துல கூட பார்க்கலாம், ஆண்டவரை உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள், ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணித்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை பாருங்கள். பனியை போல் இருப்பேன். பனி, நோவா காலத்துல மழை பெய்யறதுக்கு முன்னால பனி மூலமாகவே பயிர்கள் முளைத்திருக்கிறது. நோவா காலத்துலதான் மழை. நோவா வந்து மழையவே பார்க்காதவர். ஒரு பனி கூட பயிர்களை முளைப்பிக்க செய்கிறது. அப்ப ஆண்டவர் நமக்கு பனி மாதிரி, மேகம் வந்துச்சுது மழை நோ, ஒண்ணுமே இல்லாத நிலையிலும் நம்மை நடத்துவார். லீலி புஷ்பத்தை போல மலருவான். அந்த லீலி புஷ்பம் ரொம்ப மலர் வீசன வீசம் உள்ளது. அப்போ நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தா நீ இருக்கிற இடத்துல நீ பயனுள்ளவனா இருப்பா. நீ வந்து மற்றவங்களுக்கு பயனுள்ள ஒரு காரியம், ஆண்டவருக்கு உகந்த பாத்திரமா, அது தன்னாலே வந்துடும். உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கோ இல்லையோ, வசதி இருக்கோ இல்லையோ, ஆண்டவரால் நமக்கு பணியும் மலரக்கூடிய வாழ்க்கையும் லீபனோனை போல வேறோண்டி நிற்பான். அசைக்கப்படாத வாழ்க்கை. எவ்வளவு நெருக்கம் வந்தாலும் தைரியமாக இருக்கிறார்களே, எவ்வளவு இல்லாத குற்றச்சாட்டை சுமத்தினாலும் தைரியமாக இருக்கிறார்களே. காரணம், ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் இந்த வாக்குறுதிக்கு நாங்கள் சொந்தமாக எங்களை ஆக்கிக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பனியை போல இருக்கிறீர், லீலி புஷ்பத்தை போல மலர வைக்கிறீர், லீபனோனை போல வேரூன்றி நிற்க வைக்கிறீர். நீ தந்த இந்த ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி. தொடர்ந்து இதை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.